வணக்கம் வணக்கம்க்கா.
வணக்கம்.
ஆஹ் இத்தனை நாள் வந்து பிரச்சாரம் முடிஞ்சிருக்கு, எப்படி போயிட்டு இருக்கு உங்க களம்?
மிகச்சிறப்பாக போயிட்டு இருக்கு, நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
பிரச்சாரங்கள்ல வந்து நிறைய பிரச்சனைகள் பார்க்க முடியுது. ஏன்னா நீங்களே வந்து ஹெல்மெட் போட்டு தான் வந்து வாக்கு சேகரிக்கெல்லாம் ஈடுபடுறீங்க. ஏன் அந்த அளவுக்கு பயமுறுத்துற மாதிரி இருக்கா திமுகவுடைய நிலைப்பாடு?
பயமுறுத்துறாங்க அப்படின்றத விட தாண்டி எங்களுக்கு எங்களுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்லையா? அந்த அளவுக்கு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. கல் எடுத்து அடிக்க வர்றது, சேர் எடுத்து வீசுறது, இது போல விஷயங்கள்லாம் நேற்று முந்தா நேற்றுலாம் நடந்ததை பார்த்துட்டு நாங்கள் எங்கள் பாதுகாப்புக்காக அந்த மாதிரி போகிறோம். மக்களும் அதை பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வேட்பாளருக்கே ஒரு ஒரு கட்சியினுடைய வேட்பாளரே இந்த அளவுக்கு பாதுகாப்போட தான் இவங்க மத்தியில் பயணிக்க வேண்டியது இருக்குன்றதை மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காகவும் நாங்கள் அந்த மாதிரி பாதுகாப்பு தேடிக்கிறோம். நாளை பின்ன காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்க ஒரு நலத்திட்டனை செய்யலை, அவங்க சொன்ன விஷயத்த செய்யலைன்னா எதிர்த்து கேள்வி கேட்கும் போது இப்போ எனக்கு எங்களுடைய உறவுகளுக்கு வந்த அதே நிலைமை தான் அவங்களுக்கும் வரும். நீ எதுக்கு காசு கேட்குற, நீ தான் காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டன்ற மாதிரி கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்களையும் வந்து தாக்குதலுக்கு தாக்குதல் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, நிறைய பிரச்சனை பண்ணுவாங்கன்றதையும் நாங்கள் இது மூலயமா உணர்த்துறோம் மக்களுக்கு.
தொடர்ச்சியா வந்து மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல நீங்களும் திமுகவும் மட்டுமே களத்துல அதிகமா பார்க்க முடியுது. இது எதனால இரண்டு பேர் மட்டுமே இந்த களத்துல அதிகமா பாக்குறீங்க இருக்கிறீங்க?
அது நீங்கள் தான் சொல்லணும். அந்த கட்சி ஏன் வந்து பரப்புரை பண்ணலன்னு எங்ககிட்ட கேட்டால் எனக்கு தெரியல. அதான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிற மாதிரி தான் என்டிகே விசஸ் டிஎம்கேன்னு தான் இங்கே போயிட்டுருக்கு. ஆரம்பத்துலேயே நாங்கள் அதை தான் நினச்சோம், இப்போவும் அதான் நடந்துட்டு இருக்கு. தெரியல அவங்க ஏன் வரலன்னு தெரியல.
திமுக அதாவது நாம் தமிழர் கட்சி இப்போ மூன்றாம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி இருக்கு. இந்த இடத்துல இந்த தேர்தல் வந்து முக்கியமான தேர்தலா உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி திமுகவிற்கும் கள்ளச்சாராயத்தினால கிட்டத்தட்ட எழுபது பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து அதிகமா உங்களுக்கு சாதக நிலை தான் களத்திலையும் இருக்கா? இது எப்படி பாக்குறது?
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி இது கட்சி அங்கீகாரம் பெற்றதுக்கு அப்புறம் வரக்கூடிய முதல் தேர்தல்ன்றதால மக்கள் இது வரைக்கும் எங்கள் கட்சியை பார்த்த கண்ணோட்டம் வேற, இதுக்கப்புறம் இப்போ இந்த தேர்தலில் பார்க்கறது வேற மாதிரியாக தான் இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு கட்சியான்ற மாதிரி முன்னாடி பார்த்துட்டு இருந்தவங்க இவங்களும் ஒரு கட்சி. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இவங்க மட்டும்தான் வந்து களத்துல நின்று போராடுறாங்க எதிர்கட்சியினருக்கு இடை ஈடாக அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து சிந்திக்கிறாங்க, பாக்குறாங்க. அதை வந்து நாங்க மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிட்டு தான் இருக்கோம்.
இந்த நேரத்துல
நாங்க சொல்றதுக்கு முன்னாடி மக்களே வந்து எங்களுக்கு அதை கோரிக்கையா வைக்கிறாங்க. நாங்க வந்து ஒரு உறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நீ எது பண்றனாலும் பண்ணலனாலும் சரிம்மா, இந்த இந்த டாஸ்மாக்கை ஒழிச்சிருவீங்களா, இந்த மது வந்து முழுமையா தடை பண்ணிடுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் மக்களே என்கிட்ட கேட்குறாங்க. அதான் நான் சொல்றேன், முழுக்க முழுக்க தமிழ்நாடு முழுக்க என்னால் பண்ண முடியாது. ஆனால் எனக்கு அதிகாரம் உள்ள எனக்கு என்னுடைய தொகுதிக்குட்பட்ட அனைத்து டாஸ்மார்க்கையும் உறுதியாக நான் மூடி காட்டுவேன். ஒரு ஒரு கடை விடாமல் நான் மூடி காட்டுவேன். அதுக்கு உங்களையே ஆயுதமாக நான் பயன்படுத்தி மூடுவேன். இந்த ஒரு பொண்ணு வந்து ஒரு எம்எல்ஏ வந்து என்ன பண்ண முடியும்னு நினைக்காதீங்கம்மா.
எனக்கு அந்த அதிகாரம் இருக்கு, எல்லா எம்எல்ஏக்கும் அந்த அதிகாரம் இருக்கு. ஆனா அது சரியான முறையில ஒரு நேர்மையானவங்க பயன்படுத்த மாற்றாங்கன்றதால தான் இந்த இந்த மாதிரி வந்து விஷயங்கள்லாம் இன்னும் தொடர்ந்து களத்துல இருக்குன்றத புரிய வச்சு நான் உங்களுக்கு உறுதி கொடுத்துட்டு இருக்கேன். மிகப்பெரிய ஒரு அந்த ரெண்டு விஷயமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எங்க பிரச்சாரத்திலையும் எங்க வாக்கு சதவீதத்திலையுமே இருக்கும்.
நீங்க வாக்கு சேகரிப்புல வந்து கல்லு கடையை இது அதாவது வந்து சாராய கடைகள் எல்லாம் மூடிட்டு கல்லு கடையை ஓபன் பண்ண போறேன் அப்படின்லாம் சொல்றீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பின்னை அடைவா இருக்காதா? கல்லு கடையெல்லாம் ஓபன் பண்றாங்க, திரும்பியும் வந்து பழைய மாதிரியான ஒரு நிலை வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட ஒரு பயம் இருக்கு.
சரி, அப்ப புதிய மாதிரியான நிலைனா கள்ளச்சாராயத்தை குடிக்க வச்சு எழுபது பேர் ஒரே அடியா சாவடிக்கலன்னு சொல்றீங்களா? பழைய நிலையில இருந்தாதாங்க நமக்கு ஆபத்து இல்லாம இருக்கும். அது பழைய நிலைன்னுலாம் கிடையாது. இவங்க வந்து ஒரு ஒரு நடுவுல வந்து இந்த மாதிரி ஒரு கேவலமான இந்த டாஸ்மார்க் கலாச்சாரத்தெல்லாம் கொண்டு வந்ததால உங்களுக்கு அது அவுட் ஆஃப் டேட்டடா போயிடுச்சு உங்களுக்கு. இப்போ நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டமே என்ன சொல்லுது? பனம்பாலும் தென்னம்பாலும் ஒரு உணவு பொருள் தானே சொல்லுது. அப்ப நீங்க அதை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காததுக்கோ அதை வெளிக்கொண்டு வராததுக்கோ காரணம் இதெல்லாம் கொண்டு வந்துட்டா பனையேறிகளுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துரும், அவங்க முன்னுக்கு வந்துருவாங்க. டாஸ்மார்க் அதிபர்களுடைய வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகுறது கேள்விக்குறியாயிடும். ஏன்னா அது சாராய ஆலை ஆலை நடத்துறதே இந்த ஆட்சியாளர்கள் தானே, அதுதான் காரணம். இவங்க ஆலைக்கு வேலை இல்லைன்னா டாஸ்மாக்குக்கு வேலை இல்லை, ஒன்று தொண்ணு சம்மந்தப்படுத்தி இருக்கு இல்லையா? இது டாஸ்மார்க் நடக்கலைன்னா அரசு நடக்காது, இவங்களுடைய குடும்பம் பிழைக்க முடியாது. இதுதான் காரணம். அதனால மக்களுக்கு புரியும். நான் அதையும் கூடவே சொல்றேன், கல் குடிச்சோ பனம்பால் தென்னம்பால் குடிச்சோ யாரும் இறந்து போனதா வரலாறு இல்லை, எந்த குடும்பம் அழிஞ்சதாகவும் சரித்திரம் கிடையாது. அதனால இதை கொண்டு வர்றது தான் வந்து ஒரு நல்ல நேர்மையான முறை. இப்போ பேக்கப் வந்து கேட்குறாங்க இல்லையா, டாஸ்மாக்கை மூடிட்டா அப்போ மக்கள்லாம் என்ன பண்றது, அடிமையானவங்கெல்லாம் எப்படி மீண்டு வர்றது, கொஞ்சம் கொஞ்சமாக தானே விட முடியுன்ற மாதிரி ஒரு ஒரு கேள்விக்குள்ளாக்கி அதன் மூலியமா தான் இந்த டாஸ்மார்க் மூடாமையே வச்சிருக்காங்க. அப்போ நாங்க அதுக்கு ஒரு மாற்றாதான் இதை சொல்றோம். நாங்களும் ஒத்துக்கிறோம், நேரடியா எடுத்த உடனே நம்ம மூடிட முடியாது இல்லையா? அதனால அதுக்கு ஈக்குவலா நம்ம இதை கொண்டு வந்து கொண்டு வந்து தான் மக்கள்கிட்ட புரிய வச்சு அதை மூட முடியும்.
நீங்க வேட்பாளரா நியமிக்கப்பட்ட உடனே ஒரு இவங்க வந்து ஜாதி ரீதியா வந்து வேட்பாளரா போட்டிருக்காங்க, இவங்க வந்து ஜாதி சார்ந்தா வந்து இங்க வந்து வேலை செய்ய போறாங்க, களமாட போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. களத்துல உங்களை எப்படி பாக்குறாங்க? ஒரு ஜாதி சார்ந்து வந்து நீங்க களத்துல இருக்கிறதா பாக்குறாங்களா? இது உள்ள வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளரா உங்களை பாக்குறாங்க?
இல்லை, என்னை பொதுவான ஒரு மனுஷியா தான் பாக்குறாங்க. இந்த கட்சியில ஒரு வேட்பாளர், நேர்மையான பொண்ணு, படிச்ச பொண்ணுன்ற மாதிரி தான் என்னை பாக்குறாங்க. ஜாதி ரீதியா வேட்பாளரை நிறுத்திருக்காங்கன்னு சொல்றவங்களை நீங்க பாத்தீங்கன்னா ஜாதி ரீதியா நிறுத்திருப்பாங்க, அப்படிப்பட்ட கட்சியா தான் இருக்கும். அந்த கட்சி தான் இப்போ எங்களை விமர்சிக்குதுமே கூட. அதனால எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. உங்க மனசுல அழுக்கு இருக்கிறதால தான் நீங்க எங்களை சுட்டி காட்டுறீங்கன்றதை நாங்க புரிஞ்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டு இருக்கோம். அதே போல நான் ஒரு ஒரு இடத்துல என்ன சொல்றேன்னா, ஜாதிய பின்னணி கொண்ட ஊர்கள்லாம் நாங்கள் போகும்போது எங்களுக்கே வெளிப்படையாக தெரியும் இந்த குறிப்பிட்ட சமூகத்தினர் சார். அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ ஜாதி பார்த்து ஓட்டு போட்டு என்னத்தை கண்டுட்டோம் நம்ம? ஜாதியா நமக்கு வாக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களே தவிர நம்ம அதே அடிமட்ட நிலையில தான்மா இருக்கோம். ஜாதியால ஒன்றும் வரப்போறது இல்லை.
எனக்கு ஒரு வேளை நீங்க ஜாதி பார்த்து ஓட்டு போட்டீங்கன்னா எனக்கு வேண்டாம், நான் நேரடியா எடுத்து வைக்கிறேன்ல, என்னோட ஸ்டேட்மெண்ட்டே அதுதான். ஜாதி பார்த்து போடும் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு அண்ணன் சொன்ன மாதிரி நானும் இதை தான் முன் வச்சு என்ன ஒரு தமிழ் பெண்ணா பாருங்க, படிச்ச பொண்ணா பாருங்க, ஒரு நேர்மையான பெண்ணா பார்த்து இருபத்தொம்போது வேட்பாளர்கள்ல ஒரே ஒரு பெண் பில்ல நான் தான் நிக்கிறேன். இந்த டாஸ்மாக்கை மூணுனா இந்த தகுதிகளுடைய என்ன தேர்ந்தெடுங்கன்ற மாதிரி தான் நான் வாக்கு சேகரிக்கிறேன்.
இல்ல, இப்போ வந்து கூட்டமா போகும்போது பரப்புரைக்கு போகும்போதே வந்து பயமுறுத்துற மாதிரி கல்லால் அடிக்கிறது, இல்ல இந்த மாதிரியான கெட்ட வார்த்தைகளை பேசுறது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஏதாவது மிரட்டலோ இல்ல வந்து பயமுறுத்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது வந்து இருக்கா?
இல்ல, தெரியாதவங்க கிட்ட இருந்துலாம் இல்ல, ஒருத்தவங்க சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவர் கிட்ட இருந்தே வந்து ஆஹ் தொலைபேசி மூலியமா அழைச்சி சொன்னாங்க இந்த மாதிரி. அது இன்னும் ஒரு ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இருக்கும். அப்பெல்லாம் வந்து எப்படின்னா, இப்போ அந்த டென்ட்லாம் போட்டு மக்களை அடைச்சி வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல நாங்கள் வாக்கு சேகரிக்கும் போது ஆரம்ப காலகட்டத்தில் என்ன பண்ணாங்கன்னா அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டே இருந்தாங்க. நாங்கள் பேசிட்டு போயிட்டோம். ஒரு நாள் இது மாதிரி நடந்துச்சு. அடுத்த நாள் என்ன பண்ணாங்கன்னா கோவப்பட ஆரம்பிச்சாங்க, போ போன்னு விரட்ட ஆரம்பிச்சாங்க. மூணாவது நாள் என்னாச்சுன்னா மக்களை கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தொடர்ந்துட்டே இருக்கும்போது எனக்கு அந்த மாதிரி அழைப்புல வந்து சொன்னாங்க, ஆஹ் நீங்க வந்து அவங்க கூட்டி வச்ச கூட்டத்துல பேசுறீங்களா, எல்லாரும் சொல்றாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, ஒருவேளை இது தொடர்ந்துட்டே இருந்ததுன்னா கைகலப்பு ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து சொன்னாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இதெல்லாம் நீங்க பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, தொடர்ந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்க மேல வந்து தாக்குதல் வரும், கைகலப்புனா என்ன அடிப்போம், எ எந்த லெவலுக்கு வேணாலும் நாங்கள் இறங்கி போய் வேலை செய்வோன்றதை தான் அவங்க உணர்த்துனாங்க. அதெல்லாம் ஒரு துரும்பா கூட நாங்கள் மதிக்கலைங்க. இதெல்லாம் இல்லாமல் அரசியலே கிடையாது. ஒரு மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க, அதுலேருந்து வெளியே கொண்டு வர்றது எவ்வளோ பெரிய ஒரு புரட்சி. அதை செய்யும் போது இதெல்லாம் நடுவில் தலையிடுறது, இந்த மாதிரி மிரட்டல்கள்லாம் வர்றது சகஜம்தான். அதனால அதெல்லாம் நாங்கள் பொருட்டாக எடுத்துக்கிறது இல்லை.
விக்கிரவாண்டியில முழுக்க எல்லா தொகுதிகளையும் பரப்புரை முடிச்சிட்டீங்க. கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல வந்து தேர்தல் நெருங்கிடுச்சு. இந்த இடத்துல மக்களோட ஆதரவு உங்க பக்கம் எப்படி இருக்கு?
ஆஹ் இப்போ இன்னைக்கு நேற்றுலாம் நாங்கள் வாகன பரப்புரை தான் செஞ்சோம். எந்த பாயிண்ட்லேயும் போய் நின்று பேசுறது அப்படிலாம் இல்லை. முக்கியமான நகரப்புறங்கள்லாம் வாகன பரப்புரை செய்யும் போது மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. நாங்கள் பார்த்து ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா கூட மக்களே கூப்பிட்டு கையசைக்கிறது, கையை உயர்த்தி காட்டுறது, அப்புறம் நிறைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறவுகள்லாம் எங்ககிட்ட வந்து பேசுறது, உங்களுக்கு தான் எங்கள் ஓட்டு, இந்த தடவை ரெட்டையில நிற்கல மைக்குக்கு தான் ஓட்டு, இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு உற்சாகம் வருது. ஆஹ் இப்படிலாம் மக்கள் இந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்கன்னு நாங்களே எதிர்பார்க்கல. உண்மை அதுதான். அதனால அது நல்லா இருக்கு, மகிழ்ச்சி தருது.
ஆஹ் நீங்க குறிப்பா நடுவுல சொல்லும்போது இரட்டலையோட ஓட்டு வந்து உங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னு தெரியுது. ஆனா வந்து இதுல வந்து பாமகவும் இருக்குல்ல, இரட்டலையோட ஓட்டு உங்களுக்கு மட்டும் எப்படி தனிப்பட்ட முறையில வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
ம் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாஜக கூட்டணியில இருக்காங்க. அந்த பாஜக கூட்டணியை அறவே வெறுத்து ஒதுக்குனவர் தான் ஐயா எடப்பாடி அவர்கள். அப்போ அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிக்கு திரும்பவும் அந்த மக்கள் ஆதரவு கொடுப்பாங்கன்னு எப்படி நம்புறீங்க? அதுவும் இல்லாம எடப்பாடி ஐயாவே நேரடியா ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டாரு, இந்த மாதிரி பிஜேபி கூட்டணிக்கு நீங்க வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு. உண்மைதானே இது? அப்போ மக்களுக்கு தெரிய வருது. அவங்களுடைய கிளை செயலாளர்கள் முதற்கொண்டு ஒன்றிய செயலாளர்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே அந்த நியூஸ் பரவும் போது அவங்களே மக்கள்கிட்ட எடுத்து சொல்றாங்க. அதனால இப்போ ஐயா எடப்பாடி அவர்களே நேரடியா வந்து பாஜக கூட்டணிக்கு வாக்கு செலுத்தாதீங்க அப்படின்னு சொல்லும் போது அது எல்லா கிளை செயலாளர்களுக்கும் ஒன்றிய செயலாளர்களுக்கும் செய்தியா போய் சேருது. அதனால அவங்களே வந்து அதை எதிர்க்கிறாங்க அந்த கட்சி கூட்டணிக்கு. அதுவும் இல்லாம இன்னும் ஒரு முக்கியமான காரணம், அவங்க பாஜக கூட்டணிக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்கன்றதை நாங்க உறுதித்தனமா எப்படி நம்புறோம்னா, இப்ப நாடாளுமன்ற தேர்தல்ல இவங்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்னா சேர்ந்திருந்தாங்கன்னா உறுதியா ஒரு பத்து தொகுதிக்கு மேல கைப்பற்றி இருப்பாங்க. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்னா சேர்ந்து கூட்டணி வச்சு பயணிச்சிருந்தாங்கன்னா இது உறுதியா நடந்திருக்கும், பத்து தொகுதிகளுக்கு மேல ஜெயிச்சிருப்பாங்க. ஆனா அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை புறக்கணிச்சுட்டு பாஜகவோட சேர்ந்ததாலதான் மக்கள் ஒரு மிகப்பெரிய வெறுப்பை வந்து இவங்க மேலேயும் காட்டினாங்க, இவங்களுக்கும் ஒரு பலம் இல்லாம போயிடுச்சு. அப்போ இப்படி ஒரு முக்கியமான காலகட்டத்துல ஒரு ஆரியர்களுக்கு துணை போறவங்களை, அதாவது ஆஹ் பிஜேபி போன்ற கட்சிகளுக்கு துணை போறவங்களை, இவங்களை கைவிட்டவங்களை திரும்பவும் ஏடிஎம்கே பொறுப்பாளர்.
ஏன் உங்களுக்கு வாக்களிக்கணுங்கிறது சின்னதா சொல்லிட்டு.
இப்போ விக்கிரவாண்டி மக்கள் பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லிக்க விரும்புறேன்னா, ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நூத்தி ஐம்பத்தொன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே இருக்காங்க. அவங்கெல்லாம் செய்யாததை இந்த ஒரு எம்எல்ஏ வந்து என்ன செஞ்சிருவாருன்னு மக்கள் நினைக்கிறாங்க. அந்த ஒரு எம்எல்ஏவோட முகம் மாறலாம். இப்போ ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து மக்கள் வாக்கு செலுத்துறதுக்கு தயாரா இருந்தாங்கன்னா அவருடைய முகம் மாறும், பெயர் மாறுமே தவிர அவருடைய செயல்பாடுகள் மாறாது, கொள்கைகள் மாறாது. இது வரைக்கும் இந்த கட்சியினருடைய எம்எல்ஏக்கள்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதையே தானே இவர் பண்ணுவாரு. இல்லை இதுக்கு முன்னாடி ஆஹ் ஐயா மறைஞ்சிட்டார் இல்லையா, புகழேந்தி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாரோ அதையே தான் மீண்டும் இவர் பண்ணுவாரு. என்ன பண்ணிட்டு இருந்தாரு? ஒன்றும் பண்ணல. அதுதான் நடக்கும், திரும்பவும் அதுதான் நடக்கும். அதனால ஒரு மாற்று சக்திக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா, ஒரு மாற்று த ஒரு இளைய தலைமுறைக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கும் பட்சத்துல மிகச்சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்கும் நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியை நான் உறுதி அளிக்கிறேன். நான் வந்து முன்னேற்றி காட்டுவேன். மற்றவங்கெல்லாம் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு நான் இந்த விக்கிரவாண்டி தொகுதியை மாற்றி காட்டுவேன். சாலைதோறும் வந்து சரி சமமான தரமான சாலைகள் வந்து போட்டு தருவேன். சாலைகள் இல்லைன்றதால நிறைய ஊருக்கு பேருந்து வசதிகளே இல்லை, இதெல்லாம் சரி பண்ணி தருவேன். நந்தன் கால்வாய் திட்டத்தை உறுதியாக நான் நிறைவேற்றி காட்டுவேன். வீட்டுக்கு வீடு வந்து கண்காணிப்பு கேமராக்கள் அமைச்சு தருவேன். இதனால பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி பண்ணி தருவேன். ஒரு பெண்ணா நான் வந்து ஒரே ஒரு விஷயத்த மிக உறுதியாக வந்து வா சொல்றது, மக்கள்கிட்ட சொல்றது என்னன்னா, என்னுடைய தொகுதிக்குட்பட்ட அனைத்து டாஸ்மார்க்கையும் நான் மூடி காட்டுவேன். இது உறுதி, இது சத்தியம்.
என்ன நடந்தாலும் சரி இந்த ஒரு இதுல இருந்து நான் பின்வாங்கவே மாட்டேன். அது மக்களோட துணை கொண்டே நான் அதை வென்று முடிப்பேன். அப்புறம் நிறைய சரியான சமமான கல்வி கிடைக்கிறதுக்காக அந்த அரசு பள்ளிக்கூடங்களை தரம் உயர்த்தி காட்டுவேன், மருத்துவமனைகளுடைய தரம் உயர்த்தி காட்டுவேன். ஏன்னா என்னுடைய தலைமுறையுமே சரி, என்ன எங்களுடைய கட்சியில யாராவது பெரிய நிர்வாகிகள் இருந்தாலுமே அவங்க அந்த பள்ளியில தான் படிக்கணுன்ற ஒரு சட்டத்தை நம்ம கொண்டு வரும்போது, இல்லை மாற்று கட்சியினரை சேர்ந்த கவுன்சிலர்களோ ஒன்றிய செயலாளர்களோ கிளை செயலாளர்களோ யாராக இருந்தாலும் அவங்க அந்த பள்ளியில தான் படிக்கணுன்ற மாதிரி ஒரு சட்டத்தை நம்ம கொண்டு வரும்போது தானாக தரம் உயரப்போகுது. அதனால இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம ஒரு அடிப்படை அமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும் போது ஒரு மிகச்சிறப்பான ஒரு ஒரு சொர்க்க பூமியை அவங்க முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவேன். இப்படியும் ஒரு ஆட்சி இருக்க முடியுமா, இப்படியும் செயல்பாடுகள்லாம் இருக்குமா, இப்படிப்பட்ட ஒரு ஊர்லேயும் நம்மலாம் திட்டங்களுக்கு கீழேயும் நம்மலாம் இருக்க முடியுமான்ற அளவுக்கு மக்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு நான் வந்து நலத்திட்டங்கள் செஞ்சு தருவேன். அதனால ஒரு வாய்ப்பு தாங்க. யாருக்காக இல்லைனாலும் இது வரைக்கும் நீங்கள் யார் யார் சொல்லியோ ஓட்டு போட்டிருப்பீங்க, பணம் வாங்கிட்டு கூட ஓட்டு போட்டு இருந்திருக்கலாம், இல்லை யாராவது சொல்லி ஓட்டு போட்டிருக்கலாம், உங்க கணவர்கள் சொல்லி ஓட்டு போட்டிருக்கலாம். இந்த ஒரே ஒரு முறை உங்களுடைய அடுத்த தலைமுறையை மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டு போடுங்க. உங்களுடைய பெண் பிள்ளைகள் நினச்சிக்கோங்க, உங்க கை குழந்தைகள், உங்களுடைய அடுத்த தலைமுறைக்காக ஒரு ஓட்டு போடணும், அவங்க வாழ வைக்கிறதுக்காக ஒரு ஓட்டு போடணும்னா அது மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துங்க. உறுதியா நீங்க என் மேல நம்பிக்கை வச்சு வாக்கு செலுத்துனீங்கன்னா அதை பல நூறு மடங்கு நான் உங்களுக்கு திரும்ப செய்வேன். இதுதான் உறுதி அளிக்கிறேன்.
நன்றி.
நன்றி.